Welcomes to Kavisulagam. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபுல் லாங் வீடியோ. ரொம்ப போர் அடிக்க மாட்டேங்க, அஞ்சு நிமிஷம் வீடியோ தான் போட்டிருக்கேன். சரி, நான் ஏன் ஃபஸ்ட்டு முருகர் வீடியோ போடுறேன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். எனக்கு முருகர்னால் ரொம்ப பிடிக்கும். சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும்னு இந்த மாதிரி வீடியோஸ் போடுறேன். சரி, இந்த நிலவு பூஜை எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டால், குலதெய்வம் வந்து நிலவில் தான் வாசம் செய்கிறதா எல்லோரும் சொல்கிறாங்க. எனக்கு ஒருத்தவங்க சொல்லி நான் இதை ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. எப்படி டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்னா, ஒரு பாசிட்டிவ் வைப், அந்த வைப் தெரியுது. ஸோ அதனால் நான் இதை ட்ரை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். எப்போல்லாம் பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு மாதத்தில் ரெண்டு டைம், செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை நாட்களில் பண்ணுவேன். சரி, இன்றைக்கி என்ன நாள்? தேய்பிறை சஷ்டி, செவ்வாய்க்கிழமை. ஸோ என் டே இப்படி தான் போகும். உங்களுக்கு நான் யாருன்னு இன்னும் தெரியாது இல்லையா? ஸோ என்னை பற்றி சின்ன இன்ட்ரோ. என் பேர் கவிப்ரியா, என் ஹஸ்பண்ட் பேர் மகேஸ்வரன். எனக்கு ரெண்டு பசங்க, குகன், அமுதன். குகன், அமுதன் முருகர் பேர் அல்லவா? இதிலிருந்தே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எனக்கு முருகர்னால் எவ்வளோ பிடிக்கும்னு. முருகர் பேர் தான் வைக்கணும் அப்படிங்கிறதுல நான் முடிவாக இருந்தேன். ஸோ குகன், அமுதன். முந்தின நாளே தீபம் இது எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுருவேன். காலையில் எந்திரிச்சதையும் மஞ்சள் குங்குமம் வச்சு சாமிக்கான ஏற்பாடுகள் பண்ண ஆரம்பிச்சிருவேன். மாதத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் வர மாதிரி கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணிடுவேன். இன்றைக்கி சஷ்டி, செவ்வாய்க்கிழமை ரெண்டும் சேர்ந்து வரங்காட்டிக்கு இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இந்த அபிஷேகம் பண்ணுற முறை கரெக்டாக அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் மனசார எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அபிஷேகம் பண்ணுறேன். தப்பு இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக மாற்றிக்கிறேன். அப் நான் அபிஷேகமெல்லாம் முடித்து வெற்றிலை தீபம் போடுவேன். வெற்றிலை தீபம் வந்து செவ்வாய்க்கிழமையில் என்னால் முடிஞ்ச டைமிங்கில் போடுவேன். என்னால் இந்த மாதிரி டைமிங் நேரமே எந்திரிக்கிறதுக்கான சான்ஸ் இருந்து முடிஞ்சுது அப்படின்னா காலையில் ஆறு டு ஏழு டைமிங்கில் போடுவேன். இல்லாட்டி மதியம் ஒன்று டு ரெண்டு, இல்லை நைட் எட்டு டு ஒன்பது, ஏதோ ஒரு நேரத்தில் கண்டிப்பாக வெற்றிலை தீபம் போடுவேன். நான் எத்தனை வாரமாக போட்டுட்ருக்கேன்னு உண்மையாக எனக்கே தெரியலைங்க. நான் போட ஆரம்பிக்கிறப்போ ஸ்டார்டிங்கில் ஒம்பது வாரம் போடுறேன் அப்படின்னு நினச்சி தான் போட ஆரம்பித்தேன். இப்போ அது கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. நான் எவ்வளோ வாரம் போட்டிருக்கேன்னு தெரியல, இனி எவ்வளோ வாரம் போட போகிறோன்னு தெரில. ஏன்னா நான் லைஃப் லாங் போடலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் இருக்கேன். என்னால் முடிஞ்சப்போ நான் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் வந்து போட்டுருவேன்.
குமரா உன்னை காணும் ஆசைதான் குறைவா? கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவாவா? என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடி வா முருகா.
சரி, இனி நம்மளை பற்றி பேசலாம். நான் எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அந்த மாதிரி போடுறேன். நான் என்ன பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி பற்றி போடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்து படிச்சிட்ருக்கேன். நான் படித்ததுலேருந்து நான் புரிஞ்சுக்கிறதுலேருந்து எனக்கு தெரிஞ்சதை நான் நிறையா புக்ஸ் படித்து வீடியோஸ் பார்த்து கிளியரான டாபிக்ஸ் வந்து நான் போடலான்ட்டு இருக்கேன். போடலாமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Cooking video, weight loss video, daily vlog இது வந்து அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். நான் வேறு ஏதாவது மாற்றிக்கணும், இல்லை நீங்கள் இந்த மாதிரி போடுங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா நான் அதுவும் ட்ரை பண்ணி போடுறேன். அப்புறம் இன்னொன்று, நான் வீடியோஸ் பண்ணி போடலாமா அப்படிங்கிறதே சொல்லுங்கள். அதாவது கண்டென்ட் மாதிரி க்ரியேட் பண்ணி நான் வீடியோ எடிட் பண்ணி பண் நடித்து போடலாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஒரு ஐடியா இருக்குது, அம்மாவும் நானும் சேர்ந்து பண்ணலான்னு. உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள், அதுவும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தாவும் கருணையன்றோ. நாம் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே.
என்னோட ரெண்டாவது பையன் முருகரே எனக்கு வந்து பிறந்த மாதிரி நினைப்பேங்க. நான் ரெண்டு குழந்தைகளுமே செவ்வாய்க்கிழமை எங்கள் ஃபேஸ் எல்லாம் இப்படி தான் இருக்கும்.